சளி கூட கிடைக்காது.
சொல்லு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க எலி பிடிக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போறோம்.
எலி குண்டுக்குள்ள போயிட போறேன், மாட்டிக்காதானே?
ஏ எங்கள் வீட்டில் ஒரு எலி ரொம்ப தொல்லை பண்ணிகிட்ருக்குங்க. எங்கள் ரியா பாப்பா கிடையாது, உண்மையான எலி. அதுக்காக இன்றைக்கி கூண்டு ரெடி பண்ணி அதில் ஏற வச்சுருக்கோம். பார்ப்போம் காலை காலையில் எப்படி கிடச்சிருக்குன்றத பார்ப்போம்.
சத்தமா பேசு, எலிக்கு தமிழ் புரியாது.
முஞ்ச வந்து போறேன்.
இந்த எலி ரொம்ப நாளாக எங்கள் வீட்டில் வாங்கி வச்சிருந்த எல்லா திங்ஸு வீணாக ஆக்கிடுச்சுங்க. பாருங்கள், வீட்டெல்லாம் என்ன அலங்கோலம் பண்ணி வச்சுருக்குன்னு. காலையில் விடியறதுக்கு முன்னாடி ஏஞ்சி வந்து பார்த்தேன்னா இப்படி மாட்டி கிடக்கான். எவ்வளோ சேட்டை பண்ணுறான் தெரியுமா? வீட்டில் வாங்கி வச்சிருந்த ஸ்பாஞ்சு வேலைக்காக, வீட்டு வேலைக்காக வீட்டில் வச்சிருந்த அரிசி பையெல்லாம் கிழிச்சு போட்டுறான். எல்லாமே சேட்டை பண்ணி வீணாக ஆக்குறான்.
ஃப்ரெண்ட்ஸ், எலி பிடிக்கலாம் பார்த்தோம், எலி மாட்டிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
கை கடிச்சு.
முந்தா நேற்று தேங்காய் வச்சோம், ஆனால் கிடைக்கவே இல்லை தேங்காய்க்கு. அதுக்கப்புறம் தக்காளி வச்சு நேற்று பிடிக்கலான்ட்டு பார்த்தோம். அது தக்காளிக்கு ப ஆசைப்பட்டு பாவம் வந்து கூண்டில் மாட்டிக்கிட்டான். பாப்பா, இது என்ன பண்ணலாம்?
சமைச்சு சாப்பிடணும்.
இது சமைச்சுலாம் எலி சாப்பிடக்கூடாது பாப்பா, பாய்சன். நீ சோறே திங்க மாட்ற, இந்த எலி கறியா தின்னுவ? ம் என்ன பண்ணலாம் சொல்லு? பாவம், சுடு தண்ணி ஊற்றிடலாமா மேலே?
அப்புறம் செத்துடும்.
செத்துடும் பாவம் இல்லை அது. வேண்டாம், எங்கேயா தூரம் கொண்டு போய் விட்டுருவோமா?
நான் வளர்க்கணும்.
வளர்க்கணுமா?
ம்.
எலி யாராவது வளர்ப்பாங்களா பாப்பா? அதுவும்
எல்லாரும் அனிமல்ஸ் வளர்க்குறாங்க.
அனிமல்ஸ் வளர்க்கலாம், பாவம் இல்லை அது.
ம்.
அது அது அவங்க அம்மா கூட இருந்தால் தான் அது நல்லா இருக்கும்.
அது பிடிச்சி இல்லை தானே, அதான் அம்மா.
பத்தியா, பாவம் போல துடிக்கிறான்ல, அவங்க அம்மா கூட இருந்தால் தான் அது ஜாலியாக இருக்கும். ஸோ நம்ம தூரமாக கொண்டு போய் விட்டுருவோம், சரியா?
நாளைக்கு விடுவோமே.
நாளைக்கா?
ஆ.
அது வரைக்கும் அது எப்படி பிளான் பண்ணி வெளியே போகலான்ட்டு போயிடும். அப்புறம் மறுபடியும் டெய்லி வந்து நம்ம வீட்டில் தொல்லை பண்ணுவான். அரிசியை தோண்டுறான், பழங்கள் வச்சா சாப்பிட்டுறான், எது வச்சாலும் வீட்டுக்குள்ளே வந்து நோண்டி போட்டுறான்.
தட்டி விட்டுச்சு.
ஆமாம் பாரு, எப்படி ஆனியன் இஞ்சி எல்லாம் தட்டி விட்டுருக்குல்ல,
ம்.
அதனால் அது கொண்டு போய் தூரம் விட்டுடலாம். பத்தியா சவுண்டு பத்தியா?
வரமாட்டேன்னு சொல்லு, தெரியாம வந்துட்டேன்னு சொல்லு. மன்னிப்பு தான் கேட்குறது.
எனக்கு பேச வாய் தான் இருந்தாலும் உன்னை திட்டிருப்பலன்னு சொல்லுது.
திட்டிட்டு தான் கிடக்கான் அவன். பல்லுலாம் வெளியே தெரியுது. உன்னை கொண்டு கிணறுல கொண்டு விட்டு வந்துடுறேன்.
பீ பண்ணிட்டு போ.
இப்போ இந்த எலியை எடுத்து பேக் பண்ணிகிட்ருக்காப்புல அவங்க அப்பா. அதை நம்ம வயசானவங்களாம், அதாவது எங்கள் பாட்டிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எலி கடிச்சிதுன்னா அதை காலையில் எடுத்து சுடு தண்ணி வெது வெதுன்னு, அதாவது சூடாக கொதிக்க கொதிக்க எடுத்து ஊற்றி கொன்னுடுவாங்க. ஆனால் அது நம்மளுக்கு மனசு வரல. அப்போலேருந்து பார்க்கும்போதே ஒரு பயம். ஸோ இதை எடுத்துகிட்டு போயிட்டு எங்கேயாவது தூரம் விட்டுடலாம், பிழைச்சி போட்டோன்னு சொல்லிட்டு பையில் போட்டு கொண்டு போகிறாங்க அப்பா மகள்கள் எல்லாம் ரெண்டு பேரும்.
கொண்டு போய் விட போறோம்.
எங்கே விடுறாங்கன்ட்டு பார்ப்போம் வாங்க.
யார்கிட்ட தெரியல, போட்டு விடுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாங்க என்ன விட்டுடலாம். இதானா
எலி பிடிச்சி வச்சிருக்கோம், கொண்டு போய் விடுவோம்.
அக்கா? இதானாக்கா உள்ள போகல.
இதுதான் கெனால்.
நானா? ஐயோ, அவ்வளவு பெருசு.
செம்ம ஆழம் இதுக்குள்ள பாம்பு முதலெல்லாம் இருக்கும்.
இங்கதான். ஆ,
அப்படிதானக்கா?
ஆமா,
அப்ப எலிய கடிச்சு சாப்பிட்டுடுமே.
கொண்டு விட்டுருமா? வாங்க, திறந்து விட்டுருவோம்.
திறந்து விட்டுருண்ணா.
இந்த பக்கம்.
ஐயோ, பட்டாம்பூச்சி. அவங்க பெரிய பட்டாம்பூச்சி. ரெண்டா ஒன்னா?
திறந்து விட்டுருமா? ஜம்பிங்க பாருங்க. அவ்வளோதான், தண்ணிக்குள்ள போயிட்டு.
பாவம்.
ம்.
ஸ்ட்ரைட்டா பிடிச்சாங்க.